இந்த வண்டியை ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் இருந்தோம். நேற்று எடுத்து ஆன் பண்ணலான்னு ஆன் பண்ணிட்டு ஓட்டிட்டு திரும்பி வந்து நிப்பாட்டும் போது தான் தெரிஞ்சுது. வண்டியை நிப்பாட்டிட்டு ஸ்டாண்டை போட்டால் வண்டி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சாஞ்சிக்கிட்டே வருது.
ஏன்டா சாய்ற?
மொதையாவது லைட்டாக தான் சாஞ்சிச்சு, இப்போ ஃபுல்லாக கீழே விழுகிற மாதிரி ஆயிடுச்சு. என்னென்னு கழட்டி பக்கமானு தெரிஞ்சுது. இந்த சேஸ்லாம் வந்து துருப்பிடிச்சி கட்டாகி போய் கிடக்கு. என்ன பண்ண போகிறோம்னா, இங்கனக்குள்ளே கட் பண்ணிட்டு இந்த இடத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டு வேறு பைப்பை வச்சு வெள்ளடிக்க போகிறோம். இது வந்து பெர்மனன்ட் சொல்யூஷன் கிடையாது. இதை இன்ஜினே கழட்டி வெள்ளடிச்சா தான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போதைக்கு ஓட்டுறதுக்காக இதை ரெடி பண்ணுறோம்.
கரெக்ட், உண்மைதான்.
அவ்வளோதான், ஓரளவு நல்லா வெல்டிங் அடிச்சாச்சு. இப்போ நம்ம க்ளீன் மட்டும் பண்ணணும். இப்போ வெல்டு அடிச்சாச்சு. நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கான்னு பார்ப்போம். இப்போ இந்த ஸ்டாண்டில் தான் வண்டியே நிற்கிது. ஸ்ட்ராங்காக தான் இருக்குது.